ஸோ சமீப காலமா ஒரு கொஞ்சம் மாசமா அமெரிக்காவில ரொம்ப ஒரு பெரிய சர்ச்சையா வெடிச்சிருக்கக்கூடிய இந்த Trump vs Harvard இந்த இஷ்யூ பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ட்ரம்ப்புக்கும் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கும் என்ன பிரச்சனை, Trump administration என்ன கேட்டாங்க, ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்க, இப்ப நீதிமன்றம் ஜட்மெண்ட் கொடுத்திருக்காங்க, Trump அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு எதிராக கொடுத்திருக்காங்க. ஸோ ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி பக்கம் இருக்கக்கூடிய நியாயம் என்ன, இது என்ன வழக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ இது என்ன பிரச்சனை அப்படின்னா, Trump administration சைட்ல இருந்து இந்த ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி, ஸோ உலகத்தோடைய ரொம்ப ஃபேமஸான யூனிவர்சிட்டி இந்த ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி. ஸோ இவங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதாவது இந்த ஆன்டி செமிட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இந்த யூதர் விரோதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜூஸ்க்கு எதிராக அந்த ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில நிறைய இன்ஜஸ்டிஸ் நடக்குது. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இந்த டிஸ்கிரிமினேஷன், ஹராஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்துட்டு கேம்பஸ்குள்ளேயே வந்துட்டு ரொம்ப பெரிய அளவுல துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு அக்யூசேஷன் ரொம்ப நாளாவே இருந்துட்டு தான் இருந்துச்சு. ஸோ இதை தடுக்கிறதுக்கு ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி சைட்ல இருந்து நீங்க எந்த ஆக்ஷனுமே எடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. ஸோ இதையே காரணம் காட்டி ஃபெடரல் கவர்மெண்ட் சைட்ல இருந்து இவங்களுக்கு ரிசர்ச் ஃபண்ட் ஒன்னு கொடுப்பாங்க. ஸோ இந்த ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கு ரிசர்ச் ஃபண்ட் கொடுப்பாங்க இல்லையா, இந்த ஃபெடரல் ரிசர்ச் ஃபண்டை வந்துட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதோடைய அளவு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஒரு 2 பில்லியன் கிட்ட கொடுக்க வேண்டிய ஃபண்ட்ஸை வந்துட்டு ட்ரம்ப்புடைய நிர்வாகம் சைட்ல இருந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த யூனிவர்சிட்டி சைட்ல இருந்து இந்த துன்புறுத்தலுக்கு எதிராக எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல. ஸோ அதுக்கு ஒரு ப்ரெஷர் போடுற மாதிரி தான் நாங்க இந்த ஒரு ஸ்டெப் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கு தான் வந்து ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில இருந்து இது வந்து ஒரு முழுக்க முழுக்க அரசியல் நோக்கத்தோட பண்றது, இது எங்களோட இந்த கல்வி சுதந்திரம் அப்படிங்கிறது, ஸோ இந்த எஜுகேஷனுக்கு ஒரு ஃப்ரீடமே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு வழக்கு தொடர்ந்துருந்தாங்க. ஸோ இதுதான் விசாரணைக்கு வந்து தொடர்ந்து இவங்க என்ன சொல்றாங்க, இந்த தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வாதம் இருந்துகிட்டே இருந்தது. சோ கடைசியில ஜட்மெண்ட் ஒண்ணு வந்திருக்கு. சோ இந்த வழக்குல நீதிமன்றமானது ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கு சார்பா தான் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. சோ Trump administration இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, இது அன்கான்ஸ்டிடியூஷனல், அதாவது அமெரிக்காவுடைய அரசியல் அமைப்புக்கு எதிராக இருக்குது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. சோ அவங்க எதை எதெல்லாம் குறிப்பிட்டு சொல்றாங்க அப்படின்னா, சோ அமெரிக்காவோட இந்த ஃபர்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அது வந்து எதை பொறுத்து இருக்கு அப்படின்னா இந்த உரையாடல் சுதந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. So freedom of speech and expression அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. சோ ஹார்வர்டோட சுதந்திரத்தை வந்துட்டு கட்டுப்படுத்துற மாதிரி இருக்கு. சோ இது ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட்டை மீறுது அப்படின்றத ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தாங்க. சோ அடுத்ததான் இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ப்ரொசீஜர் ஆக்ட். சோ இது வந்து இந்த ஆக்ஷன் ஆனது முறைப்படி தவறானது, சோ ஆதாரமற்றது அப்படின்ற மாதிரியான தீர்ப்பு வந்திருந்தது. சோ அடுத்ததான் இந்த சிவில் ரைட்ஸ் ஆக்ட் படி சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எதுவுமே இல்லாம, அதாவது இந்த அமெரிக்கன் காங்கிரஸ் வந்துட்டு எதையுமே வந்துட்டு டிபேட் பண்ணல, இதை எடுத்து ஆய்வு எதுவுமே பண்ணாம காங்கிரஸ் சைட்ல இருந்து எதுவுமே ஒரு லீகலி இல்லாம எக்ஸிகியூட்டிவ் மட்டுமே வந்துட்டு இந்த நிதியை ஃபுல்லா நிறுத்திருக்காங்க. சோ இது வந்து சிவில் ரைட்ஸ் ஆக்ட் படி தவறானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த யூத விரோதம் அப்படின்றது வந்துட்டு ஒரு காரணம் மட்டும்தான். சோ இது வந்து உயர்கல்விக்கு எதிராக இந்த ஃபுல் பொலிட்டிக்கல் நோக்கத்தோட கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வழக்கு தான், இதனாலதான் இந்த நிதியெல்லாம் நிறுத்திருக்காங்க Trump administration அப்படின்னு சொல்லி நீதிமன்றமே உத்தரவு கொடுத்திருக்காங்க. சோ இந்த ஜட்மெண்டோடைய இம்பாக்ட் என்ன அப்படின்னு பாக்குறோம்னா, இந்த நிறுத்தப்பட்டிருந்த இந்த $2 பில்லியன் நிதியை வந்துட்டு கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததா இதே வந்துட்டு காரணமா வச்சு இன்னொரு வாட்டி இந்த நிதியெல்லாம் நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி வந்து இத சயின்ஸுக்கு கிடைச்ச வெற்றி, அதாவது இந்த அறிவியல் சுதந்திரத்துக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா Trump கவர்மெண்ட் சைட்ல இருந்து இதை கண்டிப்பா சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல்முறையீடு செய்வாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. சோ கண்டிப்பா இதை அவங்க விடுற மாதிரி இல்ல. சோ அதனால இப்போ அமெரிக்காவில இந்த கல்வி சுதந்திரம் அப்படிங்கறதே இல்லையா, அது ஒரு கேள்விக்குறி ஆயிடுச்சா, இந்த பல்கலைக்கழகங்கள்லாம் வந்துட்டு அரசியலுக்கு கீழே தான் இயங்குதா அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய சர்ச்சையும் பெரிய கேள்விகளும் எழுந்த வண்ணம் தான் இருக்கு. சோ இதை Trump நிர்வாகம் சைட்ல இருந்து எப்படி மேல்முறையீடு செய்வாங்க, இதுக்கு மேல எப்படியான ஜட்மெண்ட்ஸ் எல்லாம் வரப்போகுது அப்படின்ற அப்டேட்ஸை தொடர்ந்து இருந்து தான் பார்க்கணும். சோ இது அடுத்தடுத்த அப்டேட்ஸ் அடுத்தடுத்த வீடியோல கண்டிப்பா சந்திக்கலாம். நன்றி.